Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 28/2/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போடுங்க, பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு நேரில் வந்தால் கூட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. முழு தொகை உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தா போதுங்க. வண்டி வாடகை கிலோமீட்டருக்கு 14 ரூபாய், டோல்கேட்டும் வழி செலவும் தனியாக வாங்கப்படுதுங்க. ஜாயிண்ட் வாடகை வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கட்டாயம் நம்ம பண்ணி கொடுக்குறோமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ட்ரை தீவனம், இன்னொன்று வந்து வெட்டு தீவனம், ஈரப்பதமிக்க தீவனம். இரண்டுமே 45 கிலோ எடையில் வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு 45 கிலோ உள்ள ஈரத்தீவனம் 550க்கும் 45 கிலோ இருக்கிற வரத்தீவனம் 1100 ரூபாய்க்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தார்பார்க்கர் கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 12 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. 12 மாதங்களான சுழி சுத்தமான தார்பார்க்கர் கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. ஏன்னா தார்பார்க்கர் வந்து அதிகமாக விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து மாடுகளை இங்கே கொண்டு வந்து விற்பனை பண்ணுறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. காரணம், அங்கேருந்து வழியில் இங்கே வரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சில இறப்புகள் நேரிடுது. இங்கே வந்தால் அந்த ஈத்து கொஞ்சம் பால் வந்து எதிர்பார்த்த அளவு கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி நிறைய காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா அதை விற்பனை பண்ணுறவங்க குறைஞ்சிட்டாங்க. அதனால் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விற்பனைக்காக வர்றதில்லைங்க. 1 2 அவ்வப்போது விற்பனைக்காக வருதுங்க. இல்லைன்னா இங்கே சனையூசியின் மூலமாக பிறக்கிற கன்றாக வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து மாடோடு வந்த கன்று தான். 12 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. இன்றைய விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3 குட்டை மாடுகளினுடைய விற்பனை பதிவை நம்ம பார்க்க போகிறோங்க. 3 குட்டைகளுமே தெளிவான குட்டைகள் தானுங்க. இந்த 3 குட்டைகளுமே வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து எடுத்து வரப்பட்ட குட்டைகள்ங்க. காஞ்சி குட்டை அப்படிங்கிறது தான் இதனுடைய ப்ரீடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குட்டை இன காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நாட்டுக்கன்று போடுறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 6 மாதம் சினைங்க. ஈத்து வந்து 3வது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாமுங்க. காலையில் 1.5, சாயங்காலம் 1 அந்த மாதிரியான கறவையை எதிர்பார்க்கலாம். மேய்ச்சலுக்கும் போகும். நம்ம கட்டுத்தரையிலையும் கட்டி வச்சு வளர்க்கலாம். நல்ல குணம்ங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 அடியிலேருந்து 4 அடிக்குள்ளே திமிலோடு வருங்க. 3வது ஈத்துங்க. 6 மாத சினை. குட்டையின காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குட்டையின கன்று போடுறதுக்கு, கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க.
வீட்டுக்கு அடக்கமாக குட்டை மாடு வளர்க்கணும், ஒரு குறுகிய இடத்துல வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. நல்ல மாடுகள், நல்ல குணவனத்தில் குட்டை மாடுகள் சுழி சுத்தத்தோடு வேணும் அப்படின்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. அதாவது இந்த மாடு சினையாக இருக்குது, சினையாக இல்லை அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட சந்தைக்கு கொண்டு போனால் பொதுவாக இந்த மாடு சந்தையில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலை தான் நம்ம போட்டிருக்கிறோம். குட்டை மாடுகள் அப்படின்னு நம்ம வந்து அதையும் மிகைப்படுத்தி எதுவும் சொல்லலை. சினையை வந்து உறுதியாக செக் பண்ணிவிட்டு, 4 காம்பை செக் பண்ணிவிட்டு, சுழி செக் பண்ணிவிட்டு தான் நம்ம பதிவாக போட்டிருக்கிறோங்க. 8 பல் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். விற்பனை விலை 22,000 ரூபாய். பால் காலையில் 1.5, சாயங்காலம் 1 அந்த அளவில் வருங்க. முறையான அடர் தீவனம், முறையான பக்குவமாக நம்ம வந்து பால் திருப்புதல் இதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன கறவையை எதிர்பார்க்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது 4வது ஈத்துங்க. 6 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 1.5 லிட்டர் கறவை வருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. இளம் சினை மாடு வேணும், விலை குறைவாக வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 32,000. சினை வந்து 6 மாதம்ங்க. ஈத்து 4வது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். காலையில் 2, சாயங்காலம் 1.5 லிட்டர் கறக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் மேட்டுக்கடை பக்கத்தில் தான் இந்த மாடு இருந்துச்சு. அவங்ககிட்டயும் 2 ஈத்தாக இருந்த மாடு தானுங்க. நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, குணவனம் எல்லாமே தெளிவாக இருக்கும். காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து குட்டை மாடுங்க. 6 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. குட்டை இன காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து எடுத்து வரப்பட்ட குட்டைங்க. 3 குட்டைகள் எடுத்துகிட்டு வந்தோம். அதில் 3 குட்டைகளுமே இன்றைய விற்பனை பதிவில் வருது. 2 வந்து 6 மாதம் சினை, 1 வந்து 8 மாதம் சினை. அந்த அளவில் இருக்கிறனால தான் 3 பதிவுமே நம்ம தெளிவாக சினையை செக் பண்ணிட்டு போட்டிருக்கிறோம். அவங்க வந்து மேய்ச்சலுக்கு காலையில் ஓட்டி விடுவாங்க, அண்ணாங்கால் போட்டு ஓட்டுவாங்க, நார்மலாகவும் ஓட்டி விடுவாங்க, மாலை நேரம் வந்து பிடிச்சி கட்டிக்குவாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிரளி இல்லாமல் ரொம்ப குணமாக சாதுவாக இருக்குதுங்க. ஏன்னா மேய்ஞ்சிட்டு வர்றதுனால வந்து வண்டி வாகனங்கள் தார் ரோட்டில் தான் போய் மேய்ஞ்சிட்டு ஒரு காட்டுக்கு போயிட்டு ஒரு 2 கிலோமீட்டர் போய் மேய்ஞ்சி வர்றதுனால எல்லாமே ரொம்ப பக்குவமாக பொறுமையாக இருக்குதுங்க. குட்டை மாடுகள் விருப்பப்படுறவங்க சுழி சுத்தமாக குணவனமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த குட்டையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. 6 மாதம் சினைங்க, ரெண்டாவது ஈத்துங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு லிட்டர் கறவை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எதுவுமே வளர்ப்பு விலை அப்படின்னு தனி விலையாக நம்ம இது பதிவில் போடலைங்க. இயல்பாக சந்தை விலை, அதாவது சந்தை விலைங்கிறது இது கறிக்கு விற்றா என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம பதிவாக போட்டிருக்கிறோங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எதுவும் வந்து விலை கூடுதலான விலைங்கிறதே இல்லைங்க. சந்தை மதிப்பாக என்ன விலை, வளர்ப்புக்கு போகணும், செனை உறுதியாக இருக்குது, ஒரு ஈத்து ஈனி இருக்குது, குணம் நல்லா இருக்குது, பொறுமையாக இருக்குது, மூக்கும் குத்தி இருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 18,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. இந்த மாதிரி நம்ம குட்டை மாடுகள் வந்து நம்ம நிறையா பதிவுகளில் நம்ம கொண்டு வர்றோங்க. பதிவுகளில் வந்து நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷனாக கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து விரும்பி கேட்குறது புங்கனூர் மட்டும்தான் கேட்குறாங்க. புங்கனூர் சில இடங்களில் லட்சங்களில் விற்பனை ஆகுதுங்க, சில இடங்களில் வந்து ஆயிரங்களில் கிடைக்கிது. நம்மளை பொறுத்த வரைக்கும் விலை குறைவாக இருந்து நமக்கு தெளிவாக இருந்தால் அந்த குட்டையை வந்து விற்பனை பதிவாக கொண்டு வர்றோங்க. மூணாவதாக நீங்கள் பார்க்குறதும் காஞ்சிபுரத்துலேருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு குட்டை மாடு தானுங்க. இது வந்து ஒரு 4 அடி உயரம் இருக்குங்க. 8 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. நல்ல குணவனம். இதுவும் ஒன்றையும் ஒன்றும் நம்ம எதிர்பார்க்கலாம். 8 மாதம் சினை. மாடு வந்து 4 அடி உயரம் இருக்குங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்தானுங்க. 8 மாதம் சினை. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக என்ன விலையோ அதே விலை தானுங்க. இது மாடு சந்தை கொண்டு போகிறோம், இது வந்து இத்தனை கிலோ கறி இருக்குது, இந்த விலைக்கு போகும் அப்படின்னு சொல்கிற விலையில தான் வளர்ப்பு விலை. அதுவும் 8 மாதம் செனமாட்டை பதிவாக போட்டிருக்கிறோம். வீட்டு சின்ன இடமா வச்சுருக்கிறீங்க, ஒரு குறைந்த இடத்துல ஒரு நாட்டு மாடு வாங்கி வளர்க்கலாம், குட்டை மாடு விருப்பப்பட்டு வாங்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் இதை தேர்வு செய்யலாமுங்க.
பால் காலையில் ஒரு 1.5, சாயங்காலம் 1 அந்த அளவுக்கு வருங்க. 8 மாதம் சினை வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. குட்டை இன காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. மேய்ச்சல் முறையிலையும் வளர்க்கலாம், இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து கட்டுத்தரையிலையும் நீங்கள் வந்து கட்டி வளர்க்கலாம். நல்ல குணவனம்ங்க, பொறுமையாக இருக்குதுங்க. இந்த 3 குட்டை மாடுகளுமே எது வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. பாலில் சிறந்தது வந்து ஆட்டுப்பால் அப்படின்னு குறிப்பிட்றதுக்கு காரணம் என்னென்னா, உயரம் குறைய குறைய வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து புரதத்தினுடைய பாலில் இருக்கிற புரோட்டீன் லெவல் அதிகமாக இருக்கும், ஃபேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா குட்டை இன மாடுகள், ஆடு இதனுடைய பால்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் கூடுதலாக இருக்கும். அதனால் எல்லோரும் விரும்பி வாங்குறாங்க. அதில் ரொம்ப ஃபேன்சியாக போயிட்டது தான் வந்து பொங்கனூருங்க. ஏன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் எல்லா மாடுகளும் குட்டை மாடுகளை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 1.5 லிட்டர், சில மாடுகள் 2 லிட்டர், குறைஞ்சபட்சம் அரை லிட்டர் டு 1 லிட்டர். இயல்பாக குட்டை மாடுகளுடைய கறவை நேரம் 1 லிட்டர் அப்படிங்கிறது தான் கணக்கு. அந்த கணக்கில் உங்களுக்கு வேணும், தீவனம் கம்மியாக போட்டால் போதும், பக்குவமாக சின்ன இடத்துல வளர்த்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இன்று போட்ட 3 குட்டைகளில் எது வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இதனுடைய விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாவது ஈத்து, 8 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தார்பார்க்கர் கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம்தான் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கழிப்பு சுழி இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது. வயசு 6 மாதம்தான் ஆகுதுங்க. தார்பார்க்கர் கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 11,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, வட இந்திய கன்று நம்ம வீட்டில் வளர்த்திக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை 11,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க லக்ஷ்மி சுழி உள்ள காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் ஆகுது. லக்ஷ்மி சுழி இருக்குது. நல்ல குணவனமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காங்கேயம் கன்றுகள் வளர்க்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க சுழி சுத்தமான கண்ணா, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் லக்ஷ்மி சுழியோட வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வயசு 8 மாதம் ஆகுதுங்க. விற்பனை விலை 14,000 ரூபாய். நல்ல குணவனம்ங்க. கண் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குது, காம்புகள் நாளும் தெளிவாக இருக்குது, தாடை இறக்கம் இல்லைங்க. ரெண்டு கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய லக்ஷ்மி சுழியும் இதற்கு கூடுதலாக இருக்குது. வந்து நேரில் பார்த்தும் வாங்கிக்கலாம், வீடியோ பார்த்தும் தேர்வு பண்ணிக்கலாம். விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தஞ்சாவூர் குட்டை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து 2 மாதங்கள் ஆகுதுங்க. கண்ணு வந்து தஞ்சாவூர் குட்டை கண்ணுங்க. 2 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தஞ்சாவூர் குட்டை அப்படிங்கிறது வந்து தமிழகத்தில் தஞ்சாவூர் மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் கிடைக்கக்கூடிய ஒரு குட்டை இனம் தானுங்க. நல்ல குணமான கண்ணுங்க. கலப்பின மாடு இருக்குது, இல்லை நாட்டு மாடு இருக்குது, ஒரு மாதம் 2 மாதம் பால் கொடுத்து வளர்க்கலான்னாலும் இன்னும் கன்று நல்லா வளர்ந்து வருங்க. இல்லை தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்த்திக்கலான்னாலும் வளர்த்திக்கலாம். விற்பனை விலை 6,000 ரூபாய்ங்க.
குட்டை கிடாரி கன்று வீட்டுக்கு அழகாக அடக்கமாக வளர்த்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். அதிகபட்சம் வந்து இந்த மாடுகள் வந்து ஒரு 3.5 அடி உயரம் வரைக்கும் வருங்க. நம்ம வீட்டு தேவைக்காக ஒரு தஞ்சாவூர் குட்டை மாடு 5 ஈத்துக்களாக வச்சுருந்தோங்க. தலை ஈத்தில் 1 லிட்டர் கறந்த மாடு ரெண்டாவது மூணாவது ஈத்துக்களில் வந்து பார்த்திங்கன்னா 2, 2.5 அந்த மாதிரி வந்ததுங்க. 3, 4, 5 வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு 3 to 3.5 litre பால் கறந்து வச்சுட்டு இருந்தோங்க. ஆனால் ஒரு சூழல்னால உடல்நிலை சரியில்லாமல் அந்த மாடு தவறிடுச்சுங்க. அதிலிருந்து அந்த கன்றுகளை நாங்கள் எதுவும் வளர்ப்புக்குன்னு நம்ம வச்சுக்க முடியல. வளர்ப்புக்காக மற்ற இடத்துல வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. இது வந்து தஞ்சாவூர் மாட்டிலேருந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்து வரப்பட்ட கன்று தானுங்க. 60 நாள் தான் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. வீட்டுக்கு அடக்கமாக குட்டை கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விற்பனை விலை 6000 ரூபாய்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் இல்லாத தெளிவான கண்ணுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறது நல்ல தெளிவான காங்கேயம் கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, ரெட்டநாடி உடம்பு, நல்ல ஏற்றமான திமிழுங்க, நல்ல கால் ஊக்கம், கண்ணு நல்ல அச்சல் விழுந்த மாதிரி தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. 8 மாதமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. நல்ல தரமான கன்று காங்கேயத்தில் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நல்ல கோழி மட்டாட்ட உருட்டான கண்ணுங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல மாடாக வந்து சேரும். விற்பனை விலை 16,000 ரூபாய். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. 8 பால் பற்கள் தெளிவாக உள்ளது. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வாடகை குறைச்சி ஏற்றி அனுப்பி விட்றோங்க. நன்றி, வணக்கம்ங்க.